Very good morning, everybody. Thiru Satish, Thiru Mohammed Rafi, Thiru Anand, Thiru Stalin Peter Babu, Thiru Aaron Benjamin, Thiru Mohammed Masood. And வந்திருக்கிற அனைவருக்கும் காலை வணக்கம். நார்மலா வந்து பிரைவேட் ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் நான் பொதுவாகவே ப்ரிப்பேர் பண்ணி போக மாட்டேன். கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் மட்டும் தான் அட்டன் பண்ணணும். ஸ்கூல்ஸ்ல கூப்பிட்டா கூட வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தான் போகணும். இது ஒரு பர்சனல் பாலிசியாவே நார்மலா நான் வச்சிருக்கேன். பட் இன்னைக்கு ஏன் வரணும் அப்படின்னு டிசைட் பண்ணி வந்தேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்க வந்திருக்கக்கூடிய காஸ், ஸோ ஆம்புலன்ஸ், நார்மல் ஆம்புலன்ஸ்னாலே வரணும். இன்னொன்னு, இறந்தவர்கள் அவங்களுடைய மார்டல் ரிமைன்ஸை வந்து மரியாதையா கொண்டு போய் அவங்களோட வீட்டையோ அல்லது வந்து தீமைக்கிரியை செய்யக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுன்றது ஒரு பெரிய புண்ணியம், பியாண்ட் அதர். இப்ப இந்த ஊருக்கு வந்ததும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து நம்ம ஊர்ல இப்ப யாராவது பிரெயின் டெட்டா இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட ஆர்கன்ஸை வந்து ஹார்வெஸ்ட் பண்றாங்க. அது என்ன தெரியல, எனக்கு கோயின்சைட் ஆகி வந்திருக்கு. இந்நேரம் ஒரு ஹார்வெஸ்டிங் நடந்துட்டு இருக்கு. மணிமாறன் ஒரு தம்பி போல, வயசு தெரியல. அவங்க அம்மாவும் தங்கச்சி அந்த நபரும் சரி, இதுக்கு முன்னாடி நான் வந்த பிறகு ரெண்டாவது ஆர்கன் ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு கூலி தொழிலாளி ரோடு ஆக்சிடென்ட்ல பிரெயின் டெட் ஆயிடுச்சு. அதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டை வந்து நான் மிஸ் பண்ண விருப்பப்படலை. ஸோ முக்கியமான திங்ஸ் லைக் ஒரு கண்தானம், இந்த கண்ணுடைய அந்த கார்னியா பார்ட் பார்ட்டா எடுத்து நிறைய பேருக்கு வந்து பார்வை தர முடியும். கண் இல்லாம பார்வை இல்லாம இருக்கிறதெல்லாம் எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயம், கொடுமையான விஷயம். அது அவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். நம்ம வெளியில இருந்து பாக்குறப்ப கூட சிம்பதைஸ் தான் பண்ணுவோமே தவிர அதுல இருந்து வாழறது வந்து எவ்வளவு கடினம் அப்படின்றது அங்க இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி கண்தானம்கான அவேர்னஸ், என்டையர் பாடி சம்டைம்ஸ் வந்து டொனேட் பண்றாங்க, அந்த மாதிரியான அவேர்னஸ், உடல் உறுப்புகள் பிரெயின் டெட் ஆகும் பொழுது ஆர்கன்ஸ் எல்லாம் செயலோட இருக்கும், அந்த டொனேஷன் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே வந்து நம்ம மனசுல நினைச்சிட்டு அவங்க பண்ணக்கூடிய அந்த தானம் இருக்கிறதே சிறந்தது. நார்மலா அன்னதானம் தான் சொல்லுவாங்க, பட் அதையெல்லாம் தாண்டி இருந்தப்பவும் அவங்க வந்து நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. அதனாலதான் இறந்தப்பறம் இந்த பாக்கியம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் வந்து அப்படி நடக்காது. சோ அந்த வகையில வந்து நீங்க எடுத்திருக்கக்கூடிய காஸ் வந்து ரொம்ப நோபலானது. இல்லாதவங்களை வந்து கஷ்டம் இல்லாம நம்மளால முடிஞ்ச உதவியா, ரொம்ப பெரிய உதவியா நார்மலா நம்ம கவனிப்போம். இறந்துட்டாங்க, மார்ச்சரியில இருந்து பாடிஸ் எல்லாம் கொண்டு போகும்பொழுது அப்பதான் வந்து வேற பேசிட்டு எல்லாம் நிற்பாங்க. அது எப்படி அது மனசாட்சியே இல்லாம பண்றாங்கன்னு தெரியாது. So, அந்த மாதிரியான இடங்கள் அரசாங்கம் தரப்புல வந்து நம்மளோட ஆம்புலன்ஸ் இருக்கு. பட் அதையும் தாண்டி லாங் டிஸ்டன்ஸ்.